ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே இந்த புதிய காலை வேளையில உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய கிருபை இந்த நாளில் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்தி ஆசீர்வதிப்பதாக. இன்னும் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் லேவியராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது பத்தாவது வசனத்தை வாசிக்கும் போது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: நான் உன்மேல் கண்ணோக்கமாயிருந்து உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோடே என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, போன வருஷத்து போன வருஷத்து பழைய தானியத்தை சாப்பிட்டு புதிய தானியத்திற்கு இடம் உண்டாகும்படி பழையதை விலக்குவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்த நாளில் ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார், மகனே மகளே, நான் உன்மேல் கண்ணோக்கமாய் இருந்து உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். நம்மேல நம்மை கண்ணோக்கமா இருக்கிற தேவன், அது மாத்திரமல்ல நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன், செழிப்பா இருக்கிற தேவன், அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை உடன்படிக்கையை நம்மோடு கூட திடப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். இந்த புதிய வருடத்துல ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம அந்த நாட்களில போய் கொண்டிருக்கிற நாம், நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, நான் உன்னை ஒவ்வொரு நாளும் நோக்கி பார்க்கிறவராய் இருக்கிறேன், அது மாத்திரமல்ல உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, உங்களோடு கூட என்னோடு கூட ஆண்டவர் உடன்படிக்கையும் ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தையும் செய்கிற தேவனாய் இருக்கிறார். நான் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி அவர் உங்களோடு உடன்படிக்கை பண்ணுகிறவராய் இருக்கிறார். அவர் கீழே வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, பழைய வருஷத்திற்கான பழைய தானியத்தை சாப்பிட்டு புதிய தானியத்திற்கு இடம் உண்டாகும்படி பழையதை விலக்குங்கள். அதாவது புதிய ஆசீர்வாதத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்துல ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். அநேக ஆசீர்வாதங்களுக்காய் ஆண்டவருடைய சமூகத்துல நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறவர்களாய் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பழையதை விலக்குங்கள், ஏனென்றால் நான் புதிய ஆசீர்வாதத்தை, நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொரு நன்மைகளை, உயர்வை, ஆசீர்வாதத்தை, கனத்தை, சுகத்தை, பலத்தை, அற்புதத்தை நான் செய்வேன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்துல என்று உங்களுக்கும் எனக்கும் வாக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருக்கிற தேவன். உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை, வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதற்கு உங்களோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறவராய் இருக்கிறார். எனவே சோர்ந்து போகாதீர்கள், கலங்கி போகாதீர்கள். அற்புதங்களை செய்கிற தேவனை நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நீங்கள் அதன் ஆண்டவரை நீங்கள் நோக்கி பாருங்கள். நிச்சயமாகவே இந்த வருடத்துல ஆண்டவர் உங்களுக்கான அற்புதங்களை நன்மைகளை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஒரு விஷயாய் கூட நம்மை கண்ணோக்கமாய் இருக்கிற தேவனை நோக்கி பார்க்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளில் உம்முடைய வாக்குத்தத்தத்தின் மூலமா எங்களோடு கூட இடைப்பட்டபடியால் உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நான் உன்மேல் கண்ணோக்கமாயிருந்து ஆண்டவரே உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி என் உடன்படிக்கையை நிலைப்படுத்துவேன் என்று சொன்ன தேவன், ஆண்டவரே புதிய நன்மையால நீங்க திருப்தியாக்குவேன் என்று சொன்ன தேவன், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்துல ஆண்டவரே அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நீங்க செய்வீராக நாங்க கேட்கிறோம். அப்படிப்பட்ட நன்மைகளை நீங்கள் செய்வீராக நாங்க கேட்கிறோம். புதிய தானியத்திற்கு இடம் உண்டாக்கும்படி ஆண்டவரே எங்களை பெருக பண்ணுகிற தேவன், புதிய ஆசீர்வாதத்தால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்துல ஆண்டவரை ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். என்ன நன்மைகளுக்காய் உம்முடைய சமூகத்துல காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு புதிய நன்மை இந்த புதிய வருடத்துல உண்டாவதாக நாங்க ஜெபிக்கிறோம். அவர்களோடு நீங்க உடன்படிக்கை பண்ணுங்க ஆண்டவரே, அவர்களை ஆசீர்வதிங்க, விருத்தியடைய பண்ணுங்க, பலுகவும் பெருகவும் பண்ணுங்க நாங்க ஜெபிக்கிறோம். இந்த நாளில நாங்கள் பார்த்த வாக்குத்தத்தங்கள் எங்க ஒவ்வொரு தலை மேல தங்கட்டும் நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. அப்படியாய் நீங்க ஆசீர்வதிக்கிறபடியால் உம்மை உயர்த்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீங்க எங்க மேல வைத்த உம்முடைய கிருபைக்காய் நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதம் ஒவ்வொரு வீடுகளில பிள்ளைகள் மேல தங்கட்டும் நாங்க செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்துல நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.